வரக்கூடிய இந்த மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி வந்து வக்கரமடைய போகிறார்.
ம். ஓ.
கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி வக்கரமடைஞ்சு 5 ராசிக்காரர்களுக்கு அவஸ்தையை உண்டாக்குவார் அப்படிங்கிறதான் உண்மை.
ஓகே.
அந்த 5 ராசிக்காரர்கள் பாதிக்கப்படுவார்கள். அது யார் யார் அப்படின்னா,
ஆள்க ஜோதிடம், வாழ்க பிரபஞ்சம். ArputhamAnantham நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
ArputhamAnantham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலுக்கு வருகை கொடுத்திருக்கிறவர் ஜோதிட வேந்தர் ராஜசூரியன் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த மாதம் நம்மளோட குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கு? ஒவ்வொரு ராசிக்கும் வந்து எப்படி என்னென்ன மாதிரி கோயிலுக்கெல்லாம் போகலாம், எந்த மாதிரி பரிகாரம் பண்ணலாம், அதெல்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ
அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த குரு பெயர்ச்சி வந்து சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி இது ஒரு முக்கியமாக வச்சு பேசிகிட்டு இருக்காங்க.
ம்
அதாவது கிரகச்சாரங்களில் வந்து எல்லா கிரகங்களுமே இப்போ பயிற்சி ஆகிட்டே தான் இருக்குது. இப்போ சந்திரன் வந்து 2 நாளைக்கு ஒருக்கா, சூரியன் வந்து 1 மாதத்துக்கு ஒருக்கா, இப்படி ஒவ்வொரு கிரகங்களுமே பயிற்சி ஆகிட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம நீங்கள் சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வருது, கவனத்தில் நம்ம எடுத்துக்கக்கூடியது வரக்கூடிய இந்த மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி வந்து வக்கரமடைய போகிறார்.
ம் ஓ.
கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி வக்கரமடைஞ்சு 5 ராசிக்காரர்களுக்கு அவஸ்தையை உண்டாக்குவார் அப்படிங்கிறதான் உண்மை.
ம்.
அந்த 5 ராசிக்காரர்கள் பாதிக்கப்படுவார்கள்.
ஓகே.
அது யார் யார் அப்படின்னா, kadagam, விருச்சகம், மகரம், அதே போல் கும்பம், மீனம்.
ஓகே. ம்.
இந்த 5 ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அவஸ்தையான காலங்கள் இந்த 5 மாத காலங்கள்.
ஓ.
அது எப்படின்னா நவம்பர் மாதம் 16ஆம் தேதி தான் அவர் வக்கரம் நிவர்த்தி ஆகிறார்.
ஓகே.
மீண்டும்
ஓகே. இதுக்கப்புறம் நிவர்த்தி ஆகிறது நவம்பர் மாதம் 14ஆம் தேதி.
16ஆம் தேதி, 16 நவம்பர் 16 வரைக்குமே இந்த 5 ராசிக்காரர்களும் கவனமாகவும் சரியாகவும் இருக்கணும்.
16ஆம் தேதி. ஓகே.
அதில் முக்கியமாக வந்து கடகராசிக்காரரும் நம்ம விருச்சிக ராசிக்காரர்களும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு 8ஆம் வீடு உயிர் ஸ்தானம் என்று பொருள்.
ஓ.
அப்போது 8ஆம் வீடுக்கு வந்து உயிர்நிலை. அதே மாதிரி இதுக்கு விருச்சிகத்துக்கு வந்து 4ஆம் வீடாக வருது. இன்றைக்கி சனி இருக்கிற இடம் கும்பம்.
ஓகே.
அப்போ அர்த்தாஷ்டம சனின்னு அதுக்கு பேர்.
ம்.
அதுக்கு பேர் தான் கண்டச்சனி.
ஓகே.
அப்போ ஒன்று கண்டமோ தண்டமோ ஏற்படும்.
ம்.
அப்போ இந்த 5 அப்புறம் யார்? மகரம். மகரத்துக்கு 7.5.
ம்.
அவர் சனி வந்து தன்னுடைய சொந்த வீடுங்கிறனால அதிகமாக பாதிக்க மாட்டார். இருந்தாலும் சில சில பிரச்சனைகள் இருக்கும்.
ம்.
அதே போல் கும்பம், கும்பத்துக்கு தலைச்சனி.
ஓகே.
அப்போ கும்பராசிக்காரர்லாம் டென்ஷனோடு அலைவாங்க.
ம்.
ஏன்னா தலையில் சனி உட்காந்துருக்காரு. ரெண்டாவது, அவர்கள் செய்கிறது வந்து அவர்களே அவர்களுக்கு பிரச்சனையாக மாறிவிடுவார்கள்.
ஓ.
இது உண்மை. அதனால் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் அமைதியாக சாந்தமாக இந்த 1.5 வருஷத்தை கழிக்கிறது நல்லது.
ஓகே.
அதே போல் மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இப்போ 7.5 வந்து தொடுது. அதாவது மீனராசிக்காரங்க புதுசாக எதையும் செய்யாமல் தவிர்த்துறது நல்லது.
ஓகே.
மீனராசிக்காரங்க கொஞ்சம் கவனம், அதாவது தன்னுடைய தொழிலையும் சரி சொல்லக்கூடிய வார்த்தையிலையும் சரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி கால்களில் மீனராசிக்காரங்களுக்கு கால்களில் பிரச்சனை வரலாங்கிறது ஜாதகம். ஏன்னா 12ஆம் வீடு அது, அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதுதான். அப்படி பார்க்கும்பொழுது இந்த சனியுடைய வக்கரகதி வந்து இந்த 5 ராசிக்காரர்களுக்கு சரியில்லை என்பது பொருள். அப்போ இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் என்ன செய்வது?
ஓ, என்ன பரிகாரம் சார் பண்ணலாம்? என்ன பண்ணா அவங்க கொஞ்சம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு?
அப்போ இந்த 5 ராசிக்காரர்களுக்கு வந்து என்ன மாதிரி ஒரு விஷயம் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, இவங்களுக்கு பரிகாரங்கள் முக்கியமாக அந்த கடகராசிக்காரங்களும் விருச்சகராசிக்காரங்களும் பரிகாரம் மேற்கொள்வது நல்லதுதான். எந்திரகதி பரிகாரம் முன்னே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு.
ஆ.
அந்த மாதிரி ஒரு அதை முறையாக அவங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து இருந்து முறையாக அவங்க கடகராசி தான் கன்ஃபார்ம் பண்ணி, அதே மாதிரி விருச்சக ராசி தாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இந்த 2 ராசிக்காரர்களும் அதிரடியாக பரிகாரம் செய்து கொண்டால் நல்லது. என்ன பரிகாரம் அப்படின்னா, இவங்களே செஞ்சுக்கிற பரிகாரம் என்னன்னா, எருமை மாடை எங்கே பார்த்தாலும் சரி எருமைக்கு உணவு கொடுக்கணும், காக்கைக்கு உணவு கொடுக்கணும்.
ம். ஓகே. ஓகே.
இந்த எருமைக்கு உணவு கொடுக்கணுங்கிற விஷயம் புதுசாக நான் சொல்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு.
ம்.
ஆனால் இது வந்து சித்தாவில் உள்ள ரகசியம் யாருக்கும் வரல. இன்றைக்கி நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சித்தர்கள் சொன்ன விஷயந்தான். எருமைக்கு உணவு கொடுக்கும் பொழுது சனியால் வரக்கூடிய வக்கர பார்வை, வக்கரகதியினுடைய அந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் மாறுபடும் ஒன்று. அதே மாதிரி காக்கைக்கு சோறிடும் போடும் பொழுதும் அந்த சனியினுடைய துயரங்கள் கொஞ்சம் குறையும். இதுதான் விஷயம்.
ம்.
அப்போ இந்த மாதிரி எளிய பரிகாரம் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக சில பாதுகாப்பு கருதி அவங்க பண்ணிக்கிறதா இருந்தால், அதாவது சில பேர்த்துக்கு ஒரு கடுமையான உடல்நலம் இது சிம்பிளாக நான் சொன்னது, ஆனால் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
ம்.
அப்போ மருத்துவத்தில் போய் சரியாகாமல் இருக்கும், அவங்களுக்கே ஒரு பயம் இருக்கும், ஐயோ எங்களுடைய உடல் உயிரை நாங்கள் பாதுகாத்துக்கணும், என்ன பண்ணுறது அப்படின்னா எருமை தானம் கொடுக்கணும்.
ஓகே.
அங்கே தான் முக்கிய விஷயம் என்னென்னா, எந்திரகதி, அதுக்குன்னு எந்திரங்கள் இருக்குது, செப்பேட்டு எந்திரம். இந்த செப்பு எந்திரங்களில் எழுதி 8 எந்திரங்கள் எழுதி, இந்த 8 எந்திரங்களும் எழுதி இதை வந்து அந்த பரிகாரம் முடிச்சோன்னே கொண்டு போய் ஆற்றுல விட்டுறணும். அதை இந்த மாதிரி சில இது வந்து எதுக்குன்னா ஆயுள் ஆரோக்கியத்துக்காக சித்தர்கள் சொன்ன எந்திர பரிகாரம்.
ஓகே. ஓகே.
தொழில் விருத்தி இல்லாமல் போயிடும் இந்த ராசிக்காரங்களுக்கு, சில பிரச்சனை ஏற்படும்.
ம்.
இந்த 5 ராசிக்காரங்கன்னு சொல்கிறேன். அப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா, அதில் வந்து 16 வகையான எந்திரங்கள் இருக்குது. இந்த 16 வகையான எந்திரங்களை எழுதி பூஜை பண்ணி, முறையாக எழுதி பூஜை பண்ணி அதை வந்து ஆற்றுல கொண்டு போய் விட்டு தலை குளிச்சுட்டு வீட்டுக்கு வரணும்.
ஓகே. ஓகே.
இந்த எந்திரகதி பரிகாரத்தை முறையாக பண்ணிக்கிட்டால் இந்த சனியினுடைய இது ஒரு சனிக்கிழமையில தான் நடத்தணும் இதை. அப்படி பண்ணும்போது இந்த வக்கர சனியினுடைய பிடியிலிருந்து இவங்க காப்பாற்றப்படுவார்கள்.
இது நீங்க பண்ணி தரீங்களா சார்?
ஆமாம், இது வந்து சித்த வித்யா நான் மட்டும் இல்லை, முறையாக எந்திரம் எழுத தெரிஞ்சவங்க, வாசி தெரிஞ்ச எந்திரம் எழுத தெரிஞ்சவங்க பூராமே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் இது.
ஆமாம், இது மாதிரி நம்ம வந்து இந்த நவக்கோள்களுக்கே இது வந்து நம்ம சனி வக்கரகதிக்காக இதை சொன்னோம். ஜாதகத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது, எல்லாத்துக்குமே சித்தர்கள் பரிகாரம் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்.